பிரகிருத்தியை பற்றி ஒரு அருமையான வேத மந்திரம் ரிக்வேதத்தில் பத்தாவது மண்டலத்தில். இந்த மந்திரத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நான் ஒரு வீடியோ இங்கிலீஷில் போட்டிருந்தேன் கொஞ்சம் நாள் முன்னாடி, ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் முன்னாடி. அப்போவே வந்து நிறைய பேர் சொன்னாங்க, ப்ளீஸ் இதை தமிழில் சொல்லுங்கள், இது ரொம்ப புரியலன்னு. நான் தமிழில் அது இந்த இந்த மந்திரத்தை தமிழில் சொன்னேன்னா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்து ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ரொம்ப அருமையான ம மந்திரமாக தெரிஞ்சது. திருப்பியும் மறந்துட்டேன் இந்த மந்திரத்தை, திருப்பியும் ரிவிஷன் பண்ணியிருந்தேன். ரொம்ப அருமையான மந்திரம். எஸ்ய அனக்ஷா துஹிதா ஜாத்துவாச கஸ்தாம் வித்வான் அபிமன்யாத்தே அந்தாம் கதரோ மேனிம் பிரதீதம் முச்சாத்தே ய ஈம் வஹதே ய ஈம் வ வரேயாத். இறைவன் வந்து சொல்கிறாரு, எஸ்ய அனக்ஷா துஹிதா, ஒரு வஸ்து இருக்குது, ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் வந்து அந்த அனக்ஷா, அக்ஷானா வந்து கண்ணு, அனக்ஷானா கண் இல்லாதது. அதாவது அந்த வஸ்து இருக்குது, அந்த வஸ்து வந்து என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அந்த ஆப்ஜெக்ட், வஸ்துனா ஆப்ஜெக்ட், அந்த ஆப்ஜெக்டால் பார்க்க முடியாது, பேச முடியாது, நடக்க முடியாது, ஓட முடியாது. ஜடப்பொருள் துஹிதா, அனக்ஷா துஹிதானா ஜடப்பொருள். ஆனால் அந்த வஸ்துவுடைய ஒரு குணம் என்னென்னா, உனக்கு தேவையான விஷயங்கள், ஜீவாத்மாவிற்கு தேவையான விதவிதமான போகங்களை அளிக்கக்கூடிய சாமர்த்தியம் உள்ளது. அதுக்கு உனக்கு என்னெல்லாம் போகங்கள் தேவையோ அந்த போகங்கள் அனைத்திற்கும் மூலப்பொருள் அது. அதால் போகிக்க முடியாது, பட் அது உனக்கு போகத்தை தரக்கூடிய பொருள் அது. அந்த பொருள் வந்து அனக்ஷா துஹிதா எஸ்ய, அது என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அந்த அந்த ஜடப்பொருள் எப்போ இருக்குது? ஜாத்துவாச பிரளயத்தில், இந்த உலகம் வந்து படைக்கப்படாத பொழுதும் அந்த வஸ்து எங்கிட்ட என்னுடைய கண்ட்ரோலில் இருந்தது. தாம் அந்தாம் கஹ வித்வான் அபிமன்யாதே, அந்த அந் தாம் அந்தாம், அந்த தாம்னா அந்த, அந்த அந்தாம்னா ஜடப்பொருள். அந்த ஜடப்பொருள் எது, எந்த பொருளுக்கு கண்ணு தெரியாதோ, காது கேட்காதோ, எந்த விஷயமும் பண்ண முடியாதோ, தாம் அந்தாம் கஹ வித்வான் அபிமன்யாதே, அந்த ஜடப்பொருளை பற்றி, அந்த வஸ்துவை பற்றி எந்த கஹ வித்வான், யாருக்கு அதை பற்றி தெரியும்? யாருக்குமே அதை பற்றி தெரியாது. நான் அந்த பொருளை பற்றி சொல்லேன்னா உனக்கு அந்த பொருள்னா என்னன்னே தெரியாது. பிரகிருத்தியை பற்றி நமக்கு தெரியலன்னா நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாது. பிரகிருத்தியோட சுவாவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா நம்மளால் மனசை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. பிரகிருதி என்பது ஜடப்பொருள். பிரகிருத்தியால் இந்த பஞ்சபூதம் உருவானது. பிரகிருத்தியின் குணங்கள் பஞ்சபூதத்தில் இருக்குது. அந்த பஞ்சபூதத்தில் நம்மளுடைய உடல் உருவாச்சு. ஸோ நம்மளுடைய உடல் ஜடப்பொருள், நாம் உடல் அல்ல, நாம் சேத்தன ஜீவாத்மா. ஜீவாத்மாவிற்கு தேவையான போகங்களை அளிக்கக்கூடிய சாமர்த்தியம் அந்த பிரகிரு பிரகிருதிக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியலன்னா நம்மளால் இந்த உடலை எப்படி வெல்ல முடியும், மரணத்தை எப்படி வெல்ல முடியும்? அதனால தான் இது ரொம்ப முக்கியமான மந்திரம். இறைவன் சொல்கிறாரு, ஜாத்து ஆசை பிரளயத்திலும் இருந்த அந்த பொருள். பிரளயத்தில் இருக்கிற பொருள்னா என்ன அர்த்தம்னா நித்திய வஸ்து, அழிக்க முடியாத பதார்த்தம். அந்த வஸ்துவை அழிக்க முடியாது, இறைவனாலையும் அழிக்க முடியாது, இறைவனாலையும் உருவாக்க முடியாது. அந்த வஸ்து எட்டர்னல், நித்திய வஸ்து. ஸோ அந்த பொருளை பற்றி நான் உனக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோ. ஏன்னா அந்த பொருள் பற்றி யாருக்கும் தெரியாது. இறைவன் சொல்கிறார் மந்திரத்தில், கஹ வித்வான் அபிமன்யாத்தே. எந்த வித்வானுக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. நான் இந்த மந்திரத்து மூலமாக உனக்கு சொல்ல சொல்கிறதுனால நீ அதை பற்றி இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிக்க முடியாது. நம்ம வந்து இமேஜினேஷனில் புரிஞ்சுக்கலாம். ஓ, ஜடப்பொருள்னா இது, ஜடம்னா என்ன, கல் மாதிரி. கல்லால் பார்க்க முடியாது, பேச முடியாது, நவர முடியாது. கல் கல் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு வஸ்து இருக்குது, ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள்லேருந்தான் இந்த உலகம் உருவாயிருக்கு. அந்த பொருள் நித்திய வஸ்து அப்படின்னு நம்ம இமேஜின் பண்ணி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இறைவனுக்கு நம்ம நன்றி செலுத்தணும்னா இந்த இவ்வளோ நாலேஜ் நம்ம கொடுக்குறாரு பாருங்க. அப்புறம் சொல்கிறாரு, கதரம் தம் மேனிம் பிரதிமுச்சாத்தே. இதுதான் அதோடைய உண்மையான ஸ்வரூபம். அந்த பிரகிருத்தியோட ஸ்வரூபம் என்ன? வஜ் கதரம் தம் மேனிம் பிரதி முச்சாத்தே. ரொம்ப வஜ்ரம், ரொம்ப பவர்ஃபுல், சக்திசாலி. அந்த பொருளுடைய அட்ராக்ஷன்லேருந்து நீ வெளியில் வர முடியாது அவ்வளோ சீக்கிரம். ரொம்ப வஜ்ரம்னா வந்து ரொம்ப ஷார்ப்பு. எப்படி ஒரு பயங்கர ஷார்ப்பான கத்தி வச்சுருப்பாங்கல்ல இந்த டாக்டர்ஸ்லாம் ஆப்ரேஷன் பண்ணும்பொழுது, ஜஸ்ட்டு ஒரே ஒரு கிழி கிழிச்ச உடனே நம்மளோட இது சதெல்லாம் பிஞ்சிரும். ஒரு கிழியில் வந்து அவங்க டைரெக்டாக உள்ளுக்குள்ளே தர பொழந்துருவாங்க, திறந்துருவாங்க, அவ்வளோ ஷார்ப்பு. அந்த மாதிரி இந்த பிரகிருதி வந்து ரொம்ப ஷார்ப் அண்ட் ரொம்ப பவர்ஃபுல் சக்தி உள்ள ஒரு ஜடப்பொருள் அது. ஸோ அதனால் வந்து இந்த பிரகிருத்திலேருந்து கதரம் தம்மேனிம் பிரதி முச்சாத்தே, யாரால் இதுலேருந்து வெளில பிரதி முச்சாத்தேனா வெளில வருது.
இந்த போகத்துல இந்த பிரகிருதி உனக்கு போகத்தை அளிக்கிறது, இந்த போகத்துலேருந்து நீ வெளில வர முடியுமான்னு அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஏன்? ஏன்னா பயங்கர சக்திசாலி இது, உன்னை இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். உன்னால் அதை ஆக்சுவலாக அது உன்னை பிடிக்கல, நீ தான் அதை பிடிச்சிட்டு இருக்க. நான் இப்போ ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் பாருங்கள், யதா திருஷ்டி ததா சிருஷ்டி. அதில் கூட சொல்லியிருப்பேன், சின்ன பையன் வந்து மரத்தை பிடிச்சிண்டு மரம் என்ன பிடிச்சிட்டு இருக்கு பிடிச்சிருக்குன்றான். அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு, டே நீ கையடுறா, நீ கீழே விழுந்துருவ, மரம் உன்னை பிடிச்சிக்கல, நீ தான் பிடிச்சிருக்க மரத்தை. அந்த மாதிரி தான் பிரகிருதி எவ்வளோ பவர்ஃபுல்னா அது நம்மளை பிடிக்கல, நம்ம தான் அதை பிடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு எப்படி தோன்றுறது, அது நம்மளை பிடிச்சிட்டு இருக்குன்னு தோன்றுறது. நம்ம சொல்கிறோம்ல, என் மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, என்னால் அந்த சம்பவத்தை மறக்க முடியல, அவன் எங்கள் அம்மா செத்துட்டா, எங்கள் அப்பா செத்துட்டாங்க, என்னால் மறக்க முடியல, ரொம்ப பாரமாக இருக்குது மனசு, என்னுடைய ஹஸ்பண்ட் என்னை விட்டு ஓடிட்டார், எங்கள் வீட்டில் பணம் இல்லை, மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, ரொம்ப துக்கம் இருக்குது வாழ்க்கையில் சொல்கிறோம்ல. துக்கத்தை நம்ம பிடிச்சிட்டு இருக்கோமா, துக்கம் நம்மளை பிடிச்சிட்டு இருக்கா? ஸோ இது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். அது நம்மளை பிடிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறோம், நம்ம நம்ம தான் அதை பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த துக்கத்தை நம்ம விட்டுற முடியும். ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான வஸ்து அது, அவ்வளோ சீக்கிரம் உன்னால் விட முடியாது இறைவன் சொல்கிறாரு. ஸோ எந்த கண்டிஷனில் அதை நீ வெல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறார் இதே மந்திரத்தை. ய ஈம் வஹதி ய ஈம் யா வரேயாத். எந்த மனிதன் இந்த ஜட தத்துவத்தை தன்னுடைய ஆதீனத்தில் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறானோ, எந்த மனிதன் இந்த ஜட வஸ்து தரக்கூடிய அல் எல்லா போகங்களையும் தாங்கி கொண்டு, தாங்கி கொண்டுன்னா அந்த போகங்களை வந்து புரிஞ்சுன்றான், இது வந்து எனக்கு என்கிட்ட வரக்கூடிய அட்ராக்ஷன் மட்டும்தான், இது ரியாலிட்டி கிடையாது, நான் தான் ரியாலிட்டி, நான் ஜீவாத்மா, இது ஜடப்பொருள், என்னுடைய உடல் ஜடம், நான் உடலுடைய அழகில் வந்து டெய்லி கண்ணாடியை பார்த்து பார்த்து உருகிறேன், ஆ நான் எவ்வளோ சூப்பர் பாடி பண்ணிட்டேன், நான் எவ்வளோ அழகாக இருக்கேன், எவ்வளோ பேர் என்னை பார்க்குறாங்க. ஸோ எந்த மனிதன் இந்த விஷயத்தை பு புரிஞ்சுன்றானோ அவன் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக பண்ணிடுவான், கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவான். அவனுக்கு புரிஞ்சிடும், இந்த உலகம் ஜடம், இந்த உலகம் அப்பவித்திரம், இந்த உலகம் துக்கம், இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளை போகத்தில் மாட்டிண்டு அதில் தவிக்கிறதுக்கு, போகத்தில் தள்ளி விடுறதுக்காக படைக்க தள்ளி விட்டுரும். ப அதோடைய உத்தேசம், படைக்கப்பட்டதற்கான உத்தேசம் வந்து நம்ம மோட்சம் அடையிறதுக்கு தான். பட் ஒரே வஸ்து யதா திருஷ்டி ததா சிருஷ்டி. ஒரு பெண்ணு, ஒரே பெண்ணுடைய உடலை சாமியார் வந்து அந்த பெண்ணுடைய உடலை சவமாக பிணமாக பார்க்குறாரு. காமாந்தகன் வந்து அந்த பெண்ணுடைய உடலை போக்கிய வஸ்துவாக பார்க்குறான், அவளை அனுபவிக்கிறதுக்கு யோசிக்கிறான். ஒரே வஸ்து தான், வஸ்து ஒரே ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று தான்.
ஸோ எந்த மனுஷன் ய ஈம் வஹதி, எந்த மனுஷன் அந்த போகத்தை சகிச்சுக்கிறானோ, அதை சரியாக புரிஞ்சுக்கிறானோ, எந்த மனிதன் அந்த போகத்தை அந்த ஜடத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சாமர்த்தியம் வச்சுக்கிறானோ, ஞானம் வச்சுக்கிறானோ, யார்கிட்ட அந்த ஞானம் இருக்குது, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஞானம் யார்கிட்ட இருக்கோ, ய ஈம் வா வரேயாத், அந்த மனுஷன் மட்டுமே இந்த வஜ்ர சக்தி, வஜ்ரனா ரொம்ப பவர்ஃபுல் அண்ட் ஷார்ப், இந்த வஜ்ரத்தை வெல்ல முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதை வெல்றதுக்கு தான் அஷ்டாங்க யோகம், இந்த பிரகிருத்தியை வெல்றதுக்கு தான் அஷ்டாங்க யோக தவம். முழு யோகாபியாசம் பார்த்தீங்கன்னா, முழு சாஸ்திரங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லா சாஸ்திரமும் நம்மளுக்கு என்ன கைடு பண்ணுன்னா, எப்படி இந்த அட்ராக்ஷன்லேருந்து வெளில வருது. அதனால தான் சொல்லுவாங்க, திருப்பி திருப்பி குருநாதர் கூட சொல்லுவார், என் குருநாதர், தினசரி ஞானம் தியானம் பண்ணு, தினசரி ஹோமம் பண்ணு, தினசரி இறை உபாசனை பண்ணு, இறைவனுக்கு அடி பணிஞ்சிரு, இறைவன் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார். அப்போ தான் எதுக்கு ஹெல்ப், என்ன ஹெல்ப் பண்ணுவார்? இந்த பிரகிருத்திலேருந்து வெளில வர்றதுக்கு, இந்த பிரகிருத்தியை சரியாக உபயோகம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ரெண்டு கல்யாணம் ஆறுது கணவன் மனைவிக்கு, ஸ்ரீ சீதா மாதா ஸ்ரீராம் அவருக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் ஆச்சு. ஆனால் அவங்க அதில் மாட்டிக்கல, நம்மளாம் மாட்டின்றோம். ஏன்? ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் இருந்தது. அந்த அந்த அட்ராக்ஷன்லேருந்து கிரகஸ்தாசிரமத்தில் வரக்கூடிய அந்த சண்டை சச்சரவுலேருந்து வெளில வரத்துக்கான ஞானம் அவங்ககிட்ட இருந்தது, இறைவன் மூலமாக, வேதத்தின் மூலமாக. நமக்கு இல்லாது. ஸோ நம்ம இதில் மாட்டின்ட்டோம், அது அவங்க அவங்க அதில் மாட்டிக்கல. கிரகஸ்த ஒன்று தான், நமக்கும் கிரகஸ்தாசிரமம் தான், ராமர் சீதைக்கும் கிரகஸ்தாசிரமம் தான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாங்க, நம்மள ஏன் தப்பி நம்மளால் ஏன் தப்பிக்க முடியல? நமக்கு இந்த பிரகிருத்தியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சாமர்த்தியம், ஞானம் இல்லை. அந்த ஞானம் தான் வேதம் நம்ம கொடுக்கும். ஸோ இந்த மந்திரத்தில் தான் இறைவன் சொல்கிறாரு, ஞான சூன்யமாக இருக்கிற பிரகிருத்தியை வெல்வதற்கு உனக்கு ஞானம் தேவை. ஜடமாக இருக்கிற பிரகிருத்தியை புரிஞ்சுக்கிறதுக்கு உன்னுடைய சேத்தன சக்தி தேவை. நீ சேத்தனமானவன், நீ உயிருள்ளவன், அது உயிரற்ற பொருள். ஆனால் உயிரற்ற பொருளுக்காக நீ உயிரை கொடுக்குற. இன்னைக்கு எந்த பொருள் உயிர் இல்லையோ, எந்த பொருளுக்கு உயிர் இல்லை, டிவிக்கு உயிர் இல்லை, உயிரை கொடு கொடுக்குறோம். காருக்கு உயிர் இல்லை, உயிரை கொடுக்குறோம். நம்ம பைக்குக்கு உயிர் இல்லை, உயிரை கொடுக்குறோம். பணத்துக்கு உயிர் இல்லை, உயிர் பணத்துக்காக எவ்வளோ பேர் உயிரை கொடுக்குறோம் இன்றைக்கி பாருங்கள். ஸோ உயிரற்ற ஞானமற்ற அந்த போக்கிய வஸ்துவிற்காக உன்னுடைய உயிரையே நீ கொடுத்துட தயாராகிட்ட. ஏன்? ஏன்னா முட்டாள் நீ, உனக்கு அதில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
ஸோ இந்த வஸ்து வந்து அவ்வளோ போ இப்போ பணம் எவ்வளோ பேரை அட்ராக்ட் பண்ணுறது, இப்போ பதவி எவ்வளோ பேரை அட்ராக்ட் பண்ணுறது, எவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணுறோம் அந்த பண ஆசை, இந்த பணத்தோடைய பேராசையில், இல்லாட்டி பதவி ஆசையில், இல்லாட்டி பதவியோடைய அந்த மதப்பில், அந்த ஆணவத்தில் எவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணுறோம் இன்றைக்கி. எல்லாத்துக்கும் ஒரே காரணம்தான், அறியாமை, நம்மளுடைய அறியாமை. அதுதான் சொல்கிறாரு, அந்த வஸ்து உன்னுடைய பவர் பொசிஷன்லாம் உன்னுடைய உடம்பு மு முடிஞ்ச உடனே அவ்வளோதான். இன்றைக்கி ட்ரம்ப் இருக்கான் பிரசிடெண்ட்டாக, நாளைக்கு ட்ரம்ப் போன பிறகு அவ்வளோதான், அந்த பிரசிடெண்ட் பதவி அப்படியே தான் இருக்கும், வேற எவனோ வந்துடுவான். இது அவனுக்கு புரியல. புரிஞ்சுட்டா அவன் மோதிக்கும் புரியல, யாருக்குமே புரியல. புரிஞ்சுட்டா அவங்க அது மேலே அட்டாச்மெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. ஏ இது நாளைக்கு என்ன விட்டு போயிடும், இது வந்து ரொம்ப டெம்ப்ரரி, நான் இந்த இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ட்ரம்ப்பாவோ மோடியாவோ புட்டினாவோ இருந்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த கரெக்டாக பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு அது புரியல இன்னும். அதே மாதிரி நமக்கு புரியல நம்ம என்ன பண்ணணும்னு. அதனால தான் இந்த மாதிரி ஞானம் நம்ம தேடி தேடி கேட்கணும். எஸ் ஏ அனக்ஷா துஹிதா, எப்போல்லாம் நீங்கள் மாட்டிக்கிறீங்களோ அப்போல்லாம் யோசிச்சுக்கோங்க. எப்போல்லாம் நீங்கள் வந்து திசை திரும்பி போகிறீங்களோ அப்போல்லாம் யோசிங்க. எஸ் ஏ அனக்ஷா துஹிதா, இது ஜடப்பொருள், இந்த பொருளுக்காக நான் வந்து என்னையே வேஸ்ட் பண்ணுறேன் பாரு அப்படிங்கிற விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.